நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
உங்க எல்லாரையும் முதல்ல இங்க வரவேற்கிறோம். இது ஒரு மிக முக்கியமான ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். என்னன்னு கேட்டா, மத்திய சென்னை இன்னைக்கு நாடு முழுவதும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மிக முக்கியமான தொகுதியாக வளர்ந்திருக்கு. என்னன்னா, இதுவரைக்கும் இங்க வந்து திமுகவின் கோட்டையாக கருதப்பட்ட இந்த இடத்துல வேட்பாளர் வினோஜ் அவர்கள் பாஜக சார்பில் வந்த பிறகு இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரப்போகிறது என்ற எதிர்பார்ப்பை மக்களிடத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால மக்கள் இங்க என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். மிக முக்கியமாக மோடி அவர்களின் திட்டங்கள், அவர்கள் எடுக்கிற முன்னெடுப்புகள், இதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு வலிமை மிக்க இளைஞராக, துடிப்பு மிக்க இளைஞராக வினோஜ் அவர்கள் இங்கே கடும் பணி ஆற்றி கொண்டிருக்கிறார் வேட்பாளராக. இவரை வெற்றி வேட்பாளராக இங்கே மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது அவர் வெறும் இங்கேருந்து ஒரு எம்பியா மட்டும் போக மாட்டார். மோடி அவர்களின் வலது கரமாக அவர் கூட இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு அமைச்சராக மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு வரப்போகிறார். அந்த எதிர்பார்ப்பு மக்களிடத்தில் இருக்கிறது. அதனால ஏதோ ஒரு கட்சியை தேர்ந்தெடுக்கிறதை விட மோடி அவர்களின் ஆசி பெற்ற ஒரு இளைஞரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்ம என்ன செய்ய போறோம், என்னன்னா எதிர்கால திட்டங்கள். எப்பவுமே பாஜகவோட செயல்பாடுகள் என்னன்னா, நம்ம என்ன செய்ய போறோங்கிறத ஒரு முன்னோட்டத்தை கொடுத்து விடுவோம். அதனால இந்த திட்டங்கள் எல்லாமே மக்களுக்காக, மத்திய சென்னையின் வளர்ச்சிக்காக சில முன்னெடுப்புகள் நாங்க வைக்கிறோம். இது மட்டும் திட்டங்கள் அல்ல, இது எல்லாமே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல மிக முக்கியமான அம்சங்களை மட்டும் இன்றைக்கு உங்க முன்னாடி வேட்பாளர் அவர்கள் சொல்ல இருக்கிறார்கள். கேட்போம்.
அனைத்து ஊடக சகோதரர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இரண்டு நாட்களுக்கு முன்பு மிக அருமையான ஒரு மேனிஃபெஸ்டோ தேசிய தலைமையினால் அறிவிக்கப்பட்டு நாடு முழுவதிலும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதன் வரிசையிலே மத்திய சென்னைக்குன்னு பர்டிகுலர் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் முன்வைத்து பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்ற பின் அடுத்த மூன்று ஆண்டு காலத்துக்குள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் எண்ணி செயல்படுத்தக்கூடிய விஷயங்களை ஒரு மேனிஃபெஸ்டோவாக, வாக்குறுதிகளாக கொடுக்க உள்ளோம். அதில் சிறப்பு சாராம்சம் உள்ள ஒரு ஆறு வாக்குறுதிகளை மட்டும் நான் உங்களிடம் கூறுகிறேன். மற்ற எல்லாமே வந்து ஃபார்மேட்ல கொடுத்துடுறோம் மக்களின் பார்வைக்காக.
ரிலீஸ் பண்ணிடுறேன்.
தமிழ் ஒருத்தர் தமிழ் ஒருத்தர் ஆங்கிலம்
இல்ல பெருசு தமிழ் இல்லைங்க, இந்த சைஸ்ல இல்ல.
ஒரு இங்கிலீஷும் தமிழ் பரவாயில்ல.
ஓகே டன். ஓகேயா?
நன்றி.
முதலாவதாக கல்வித்தரத்தை மேம்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். குறிப்பாக இந்திய திருநாட்டின் அனைத்து மாநிலங்களிலுமே, புதுச்சேரி, கேரளா உட்பட எல்லா அனைத்து மாநிலங்களிலும் நவோதயா பள்ளிக்கூடங்கள் மிகுந்த குறைந்த கட்டணத்தில் தரமான கல்வி கொடுக்கக்கூடிய நவோதயா பள்ளிக்கூடங்கள் அனைத்து மாநிலங்களிலும் செயல்பட்டு கொண்டு வருகின்றன. ஆனால் மாநில அரசின் மெத்தன போக்கினால் தமிழகத்தில் இல்லாமல் உள்ளது. உறுதியாக மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எல்லை பகுதியில் நவோதயா பள்ளிக்கூடங்கள் துவங்கப்பட்டு ஏழை எளிய மாணவர்கள் தரமான கல்வி கற்பதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நவோதயா பள்ளிக்கூடங்கள் அமைக்கப்படும் என்கின்ற வாக்குறுதியை கொடுத்து மக்களை சந்தித்துக் கொண்டு வருகிறோம். இரண்டாவது மிக முக்கிய வாக்குறுதியாக தாமரை பெண்கள் என்கின்ற திட்டத்தை முன்வைத்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு முப்பதாயிரம் தாய்மார்கள் பெண்கள் சுய தொழில் செய்து முத்ரா கடன் மூலமாக ஐம்பதாயிரம் முதல் இருபது லட்சம் ரூபாய் வரை பெற்று சுய தொழில் செய்து தன்மானத்துடன் சுயமரியாதையுடன் தன் வாழ்க்கையை தொடர்ந்து செல்வந்தர்களாக வருவதற்கான முயற்சி எடுத்து மத்திய அரசாங்கத்தின் அறிவுறுத்தலின்படி இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்கின்ற வாக்குறுதியை தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் கொடுத்து கொண்டு வருகிறோம். அதே போல நாம் பல ஆண்டுகளாக பேசிக்கொண்டு வரக்கூடிய இந்த கூவம் ப்ராஜெக்ட், இதை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேலா இருந்த காலத்துல இருந்து பேசிட்டு இருக்காங்க. சிங்கப்பூருக்குலாம் டூர்லாம் போனாங்க, போயிட்டு வந்தாங்க, பல கோடி ரூபாய் செலவு பண்ண போறாங்க, ஆனா எதுவுமே பண்ணல. ஒவ்வொரு ஆண்டும் மழை வரும் பொழுது நம்ம இந்த வேதனைக்கு சென்னை மக்கள் உட்படுவதற்கு காரணம் இந்த கூவம் நதியை வந்து சரியாக தூய்மைப்படுத்தி துரிதப்படுத்தாத காரணத்தினால். நர்மதா நதிக்கரையை எந்த அளவுக்கு நரேந்திர மோடி அவர்கள் முன்னெடுத்து சுத்தம் செய்து இன்று மிக அருமையான ஒரு நதிக்கரையாக மாற்றி உள்ளார்களோ, அதே போல பல ஆண்டுகளாக நேவிகேஷன் பர்பஸுக்காக, அதாவது போக்குவரத்துக்காக பயன்பெற்று வந்த இந்த கூவம் நதி மீண்டும் சுத்தம் செய்யப்பட்டு மத்திய அரசாங்கத்தின் உதவியோடு சுத்தம் செய்யப்பட்டு மாநில அரசாங்கத்தை வலியுறுத்தி இதை செய்து முடித்து இந்த கூவம் நதி என்பது மத்திய சென்னை முழுவதிலும் ஓடக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டு வருகிறது. இந்த அந்த ஆம்பிஷியஸ் கூவம் ப்ராஜெக்ட் கையில் எடுக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்கின்ற வாக்குறுதியை கொடுத்து கொண்டு வருகிறோம். எல்லாவற்றிலும் முக்கியமாக இந்த போதை என்கின்ற இந்த கொடூரமான ஒரு அரக்கன், இத்தனால ஆல்கஹால் மட்டும்தான் இருந்துச்சு, அப்புறம் கஞ்சா பழக்கத்துக்கு போச்சு. இப்ப இதெல்லாம் தாண்டி சிந்தட்டிக் ட்ரக்ஸ், மெத் போன்ற விஷயங்கள் இன்று நடமாட்டத்தில் குறிப்பாக சென்னை பகுதியில் அதிகமாக இருந்து கொண்டு வருகிறது. பல நாடுகள் இந்த ட்ரக்ஸ் காரணமாக எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணும் அளவுக்கு, ஏன்னா இதெல்லாம் ஜாம்பி ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனோட வாழ்க்கையை முற்றிலும் அழித்து அவன் அட்டர்லி யூஸ்லெஸ்ஸாக மாற்றக்கூடிய விஷயம் இந்த மெத் சிந்தட்டிக் ட்ரக்ஸ். இதோட அவைலபிலிட்டி என்பது சென்னை தலைநகருக்குள் மிக அதிகமாக உள்ளது, குறிப்பாக மத்திய சென்னை பகுதியில் உள்ளது. நம்ம கண்ணை மூடி திறக்கிறக்குள்ள அனைவரின் இல்லத்துக்குள்ளும் புகுந்து வரக்கூடிய தன்மை கொண்ட ஒரு விஷயம். இதை உடனே கிள்ளி எறிய வேண்டும். இதற்கு வந்து அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு சமுதாய புரட்சியை பாஜக எடுத்து இதை நடத்தி காட்டும் என்கின்ற வாக்குறுதியும் கொடுத்து, அது மட்டும் இல்லாம ரீஹாபிலிட்டேஷன் சென்டர், மறுவாழ்வு மையம், அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் தரமான மறுவாழ்வு மையங்கள் அமைக்கப்பட்டு இந்த போதை பழக்கத்தில் உள்ளவர்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்க்கை தரத்தை ஏற்படுத்த பாஜக இந்த தேர்தல் அறிக்கை மூலமாக தெரிவித்துக் கொண்டு வருகிறோம். அதே